பிரான்சில் குறைந்த வருமானம் கொண்ட அறுபத்தைந்து வயதுக்கு மேற்பட்ட முதியோர்களுக்கு வழங்கப்படும் முதியோர் ஒற்றுமை உதவித்தொகை விதிமுறைகளில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு முதல் மாற்றங்கள் செய்யப்பட்டுள்ளன. சுமார் ஏழு லட்சத்து இருபத்தி மூவாயிரம் பேர் பயனடையும் இந்த திட்டம் முதியோர்களுக்கு ஒரு நிலையான குறைந்தபட்ச வருமானத்தை உறுதி செய்வதை நோக்கமாக கொண்டுள்ளது. இந்த உதவித்தொகை பெற மூன்று முக்கிய தகுதிகள் அவசியமாகும். விண்ணப்பதாரர் ஆண்டுக்கு குறைந்தது ஒன்பது மாதங்கள் பிரான்சில் வசிப்பவராக இருக்க வேண்டும். அறுபத்து ஐந்து வயது பூர்த்தியடைந்திருக்க வேண்டும். எனினும் உடல் ஊனம் அல்லது நீண்டகால தொழில் காரணமாக ஓய்வு பெற்றவர்கள் அறுபத்தி இரண்டு வயதிலேயே இதற்கு விண்ணப்பிக்க முடியும். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டில் பணவீக்கத்திற்கு ஏற்ப வருமான வரம்புகள் பூஜ்ஜியம் தசம் ஒன்பது சதவீதம் அதிகரிக்கப்பட்டுள்ளன. புதிய உச்ச வரம்பிற்கு அமைய ஒரு தனிநபரின் ஆண்டு வருமானம் பன்னிரண்டாயிரத்து ஐநூற்று இருபத்தி மூன்று தசம் ஒன்று நான்கு யூரோவுக்கு குறையாமல் இருக்க வேண்டும். தம்பதியினராக இருந்தால் ஆண்டு வருமான வரம்பு பத்தொன்பதாயிரத்து நானூற்று நாற்பத்தி இரண்டு தசம் இரண்டு மூன்று யூரோவாக நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. முதியோர் ஒற்றுமை உதவித்தொகை என்பது ஒரு நிலையான ஓய்வூதியம் அல்லது ஒரு வேறுபட்ட கொடுப்பனவாகும். அதாவது தற்போதைய வருமானத்திற்கும் அரசாங்கம் நிர்ணயித்துள்ள குறைந்தபட்ச வரம்புக்கும் இடையிலான இடைவெளியை மட்டுமே இந்த தொகை நிரப்பும். உதாரணமாக ஒருவரின் வருமானம் ஐநூறு யூரோ என்றால் அவருக்கு மீதமுள்ள ஐநூற்று நாற்பத்தி மூன்று தசம் ஐந்து ஒன்பது யூரோ உதவியாக வழங்கப்படும். நீங்கள் தகுதியுடையவர் எனில் உங்களது உள்ளூர் ஓய்வூதிய நிதி அலுவலகம் அல்லது நகராட்சியை தொடர்பு கொண்டு விண்ணப்பிக்கலாம். உங்களது தகுதியை சரிபார்க்க economy dot G O U V dot F R இணையதள வசதியும் வழங்கப்பட்டுள்ளது.